அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டிருக்கும் கடைசி அருள் கொடை. தூய ஆவியார் பிரிது ஒருவருக்கு அப்பேச்சை விளக்கும் ஆற்றலை அருளுகிறார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். பரவச பேச்சு பேசும் அருள் கொடையை பெற்றுக்கொண்ட ஒருவர் பரவச பேச்சு பேசும் போது அவர் கடவுளோடு நேரடியாக பேசுவதால், அவர் கடவுளோடு நேரடியாக உரையாடுவதால் அவர் என்ன பேசுகிறார், அவர் எவ்வாறு ஜெபிக்கிறார் என்பது திருச்சபையின் மற்ற விசுவாசிகளுக்கு புரியாததால், அது விளங்காததால் பரவச பேச்சு பேசும் அருள் கொடை திருச்சபையின் வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் உதவியாக இருக்காது என்பதை சொல்லும் புனித பவுல், தூய ஆவியார் அருளும் கொடைகளை ஆர்வமாய் நாடும் நீங்கள் திருச்சபையை கட்டி எழுப்பும் அருள் கொடைகளை ஆர்வமாய் நாடி தேடி அவற்றை பெற்று அவற்றில் வளர்ச்சி அடையுங்கள் என்று கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதினான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் இறை வார்த்தையில் புனித பவுல் சொல்லுகிறார். மேலும் பரவச பேச்சு பேசுகிறவர் அதனை விளக்குவதற்கான ஆற்றலையும் இறைவனிடம் கேட்டு பெற வேண்டும் என்று புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். ஏனென்றால் பரவச பேச்சு பேசி கடவுளோடு உரையாடும் அந்த மனிதர் தான் என்ன பேசுகிறோம் என்பதை மற்ற திருச்சபையின் விசுவாசிகளுக்கு அதை புரியும்படியாக அதை விளக்கி சொல்லும் போதுதான் அது திருச்சபையின் வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் மிகவும் உதவியாக இருக்கும் என்பதால் பரவச பேச்சு பேசுகிறவர் அதனை விளக்குவதற்கான ஆற்றலையும் கேட்டு பெற வேண்டும் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பரவச பேச்சு பேசும்போது நாம் கடவுளோடு நேரடியாக உரையாடுகிறோம், கடவுளோடு நேரடியாக உறவாடுகிறோம். இவ்வாறு பரவச பேச்சு பேசி கடவுளோடு உரையாடும் நாம் நாம் என்ன பேசினோம் என்பதை அவர்கள் புரியும்படியாக அதை விளக்கி சொல்லும் போதுதான் அது திருச்சபையின் வளர்ச்சிக்கு எழுச்சிக்கு உதவியாக இருக்கும் என்ற கருத்தில் புனித பவுல் பரவச பேச்சு பேசுகிறவர் அதனை விளக்குவதற்கான ஆற்றலையும் கேட்டு பெறட்டும் என்று சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, என்று அநேக இடங்களில் இறை அடியார்கள் பரவச பேச்சு பேசுகிறார்கள். ஆனால் அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பது பரவச பேச்சு பேசும் அருள் கொடையை பெறாத மனிதர்களுக்கு புரியாததால் அது திருச்சபையின் வளர்ச்சிக்கு தடையாக இருப்பதாக புனித பவுல் கருதுகிறார். எனவே பரவச பேச்சு பேசும் அருள் கொடையை பெற்றுக்கொண்ட நாம் அதனை விளக்குவதற்கான ஆற்றலையும் கேட்டு பெறுவோம். அப்பொழுது ஆண்டவர் நம் வழியாக நம் திருச்சபையை கட்டி எழுப்புவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் பரவச பேச்சு பேசும் அருள் கொடையை பெற்றுக்கொண்ட ஒருவர் அதனை விளக்குவதற்கான அருள் கொடையை கேட்டு பெறும்போதுதான் அது திருச்சபையின் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த இறை செய்தியை கேட்கிற மக்களில் யார் யார் பரவச பேச்சு பேசும் அருள் கொடையை பெற்றுக் கொண்டார்களோ அவர்களுக்கு அப்பா உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் அந்த பரவச பேச்சை விளக்குவதற்கான அருள் கொடையையும் கொடுத்து இந்த நாளில் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். அப்பா, இவ்வாறு பரவச பேச்சு பேசும் அருள் கொடையை பெற்றுக்கொண்ட மனிதர்களுக்கு அதனை விளக்குவதற்கான ஆற்றலையும் கொடுத்து இந்த உலகில் உம்முடைய திருச்சபையை நீர் கட்டி எழுப்புவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரா மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.